தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எப்பொழுதும் நோ என்ட்ரி தான் என்று திமுக முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேசினார். கரூர் கோடங்கிப்பட்டியில் நடைபெற்ற இவ்விழாவில் திமுக தலைவரும் முதலமைச்சர் முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசினார். முன்னதாக திறந்தவெளி வாகனத்தில் மக்களை பார்த்து கையசைத்தபடி அவர் வந்தார். பின்னர் பெரியார், அண்ணா, கலைஞரின் திருவுருவப் படங்களுக்கு அவர் மலர் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எம்பி கனிமொழிக்கு பெரியார் விருது வழங்கப்பட்டது. மேலும் ஐந்து பேருக்கு அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் பெயரில் விருதுகள் வழங்கி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கௌரவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி டூ பாயிண்ட் ஓ அமையும் என்றார். நாட்டிலேயே முதலில் ஆட்சியை பிடித்த மாநில கட்சி திமுக என்றும் மிரட்டலுக்கு பயப்படும் கட்சி திமுக அல்ல என்றும் அவர் கூறினார். ஈராயிரம் ஆண்டுகளாக காவி கூட்டத்துடன் போராடி வருவதாக கூறிய அவர், திமுகவுக்கு மாற்று மாற்றம் என்றவர்களெல்லாம் மறைந்து போனார்கள் என்றும் திமுகவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்றும் கூறினார்.
இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் தொடரும். Dravida model two point O ஆட்சி நிச்சயம் அமையும். கழகம் நம்மை காத்தது, நாம் கழகத்தை காக்கணும் என்று உழைக்கிற உங்களை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கும் வர எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியாது.
அண்ணாயிசமாக இருந்த அதிமுக தற்பொழுது அடிமையிசமாகிவிட்டது என்றும் ரெய்டுகளுக்கு பயந்து இபிஎஸ் அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்து விட்டார் என்றும் கூறியவர், எதிர்க்கட்சித் தலைவர் என்ற நிலை மறந்து தரம் தாழ்ந்து தன்னை ஒருமையில் பேசி வருவதாகவும் இபிஎஸ் மீது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் இன்றைக்கு அவர். திராவிடர்னா என்ன தெரியாம அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அதான் வெட்கக்கேடு. அதிமுக தொடங்கினப்போ தங்களுடைய கொள்கை அண்ணாயிசம்னு சொன்னாங்க. அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமையிசம்னு மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார்.
அடக்குமுறை, ஆதிக்கம், திணிப்பு உள்ளிட்டவற்றோடு தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எப்பொழுதும் நோ என்ட்ரிதான் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறினார்.
அண்ணாலும் சரி இன்னாலும் சரி என்னாலுமே அடக்கு முறைக்கு இங்கே நோ என்ட்ரி தான். ஆதிக்கத்துக்கு இங்கே நோ என்ட்ரி தான். திணிப்புக்கு இங்கே நோ என்ட்ரி தான். மொத்தத்துல இங்க பாஜகவுக்கு நோ என்ட்ரி தான்.
தலை நிமிர்ந்த தமிழ்நாட்டை ஒருபோதும் தலைக்குனிய விட மாட்டோம் என்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், பெண்கள் என அனைவருக்காகவும் தொடர்ந்து உழைப்பேன் என்றும் உறுதியளித்தார்.
இந்த கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாள்ல உரக்கச் சொல்வோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். டெல்லிக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லணும். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.